வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி அதிமுக சார்பில் நாளை நடைபெறவுள்ள முழு அடைப்பு போராட்டத்திற்கு வியாபாரிகள், பொதுமக்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் கோரிக்கை. புதுச்சேரியில் படுகொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலுடன் அவரின் புத்தகப்பை மற்றும் பொம்மைகள் சேர்த்து நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஊரே ஒன்று கூடி கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்திய தருணம். புதுவையில் குற்ற செயலில் ஈடுபடுவோரிடம் தொடர்பில் இருக்கும் காவல்துறையினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். சிறுமியின் மரணத்திற்கு அரசு சார்பில் முதல்வர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என யாரும் செல்லாதது மனிதாபிமானமற்ற செயல் என்றும், போதைப்பொருள் விற்பனையை தடுக்க புதுச்சேரி காவல்துறையில் சிறப்பு பிரிவை துவக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். சிறுமி மரணத்திற்கு சென்ற துணைநிலை ஆளுநரை கண்டித்து காங்கிரஸ் கட்சி மற்றும் அதன் கூட்டணி அமைப்புகள் கண்டனம் தெரிவித்து கோஷங்களை எழுப்பி அரசியல் செய்தது வெட்கக்கேடானது என்றும் அவர் கூறினார். நாளை அதிமுக சார்பில் நடைபெறவுள்ள முழு அடைப்பிற்கு வியாபாரிகள், பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். புதுச்சேரியில் பாலியல் படுகொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. சிறுமியின் உடலுடன் சேர்த்து அவரின் புத்தகப்பை மற்றும் பொம்மைகள் உள்ளிட்ட பொருட்களும் புதைக்கப்பட்டன. அவரின் உடலுக்கு ஊரே ஒன்று திரண்டு கண்ணீர் மல்க இறுதி அஞ்சலி செலுத்தியது. புதுச்சேரி சோலை நகரை சார்ந்த ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. சிறுமியை கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த வழக்கில் கருணாஸ் வயது பத்தொன்பது, விவேகானந்தன் வயது ஐம்பத்தி ஏழு ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சிறுமி கொலை வழக்கில் முழு விசாரணை நடத்த ஐ பி எஸ் அதிகாரி கலைவாணன் தலைமையில் சிறப்பு குழு ஒன்றை புதுச்சேரி அரசு நேற்று அமைத்தது. இதனையடுத்து சிறுமி கொலை வழக்கு ஆவணங்களை சிறப்பு குழு பெற்றுக்கொண்டு விசாரணையை இன்று காலை தொடங்கியுள்ளது. சந்தேகத்தின் அடிப்படையில் போலீஸ் காவலில் இருக்கும் மற்ற ஐந்து நபர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட ஒன்பது வயது சிறுமியின் உடல் அடக்கம் செய்வதற்கான இறுதி ஊர்வலம் காலை தொடங்கியது. இறுதி ஊர்வல வாகனத்தில் சிறுமியின் உடலுக்கு அருகே புத்தகங்கள், விளையாட்டு பொம்மைகள் வைக்கப்பட்டுள்ளன. சிறுமியின் உடலுக்கு வழிநெடுகிலும் நின்று மக்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். சிறுமியின் இறுதி ஊர்வலத்தில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உட்பட திரளான பொதுமக்களும் பங்கேற்றனர்.
பாப்பம்மாள் கோவில் இடுகாட்டில் சிறுமியின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்கு பின்னர் அடக்கம் செய்யப்பட்டது. சிறுமி ஆசையாக பயன்படுத்திய பொம்மைகள், விளையாட்டுப் பொருட்கள், உடைகள் உடலுடன் புதைக்கப்பட்டன. குற்றச் செயலில் ஈடுபடுவோரிடம் தொடர்பில் இருக்கும் காவல்துறையினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் மாநில காவல் தலைமை அலுவலகத்தில் அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் தலைமையில் காவல்துறை அதிகாரிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் முத்தியால்பேட்டை சிறுமி கொலை வழக்கு தொடர்பாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. வழக்கில் சம்பந்தப்பட்டோர் அடையாளம் காணப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், புதுவை மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கும் போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தவும் அதில் தொடர்புடையவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குற்ற செயலில் ஈடுபடுவோருடன் தொடர்பில் உள்ள காவல்துறையினர் மீது துறை ரீதியான நடவடிக்கையை அரசு எடுக்கும் என்றும், சிறுமி கொலை விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம், சம்பந்தப்பட்ட குடும்பத்திற்கு நீதி கிடைக்க ஆளும் கட்சி எதிர்க்கட்சிகள் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் உயிரிழந்த ஒன்பது வயது சிறுமியின் உடலுக்கு கனத்த இதயத்தோடு அஞ்சலி செலுத்தினேன். சிறுமியின் மரணத்தில் ஒரு தாயாக நான் நிலை குலைந்து நிற்கிறேன். சிறுமிக்கு நடந்த கொடுமை மன்னிக்கவே முடியாத குற்றம். உணர்வுபூர்வமாக சிறுமியின் குடும்பத்தாருடன் துணை நிற்கிறேன். நியாயமான கோரிக்கைக்காக போராடும் புதுச்சேரி மக்களின் மனநிலையில்தான் நானும் இருக்கிறேன். குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சிறுமி கொலை வழக்கு போலீசார் கூண்டோடு மாற்றம். புதுச்சேரி முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் அனைவரும் கூண்டோடு மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு.
போதைப்பொருள் விற்பனையை தடுக்க puducherry காவல்துறையில் சிறப்பு பிரிவை துவக்க வேண்டும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், சோலைநகர் ஒன்பது வயது சிறுமியின் இறுதி சடங்கிற்கு அரசு சார்பில் முதல்வர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என யாரும் செல்லாதது மனிதாபிமானமற்ற செயல் என்றும், சிறுமி மரணத்திற்கு சென்ற துணைநிலை ஆளுநரை கண்டித்து காங்கிரஸ் கட்சி மற்றும் அதன் கூட்டணி அமைப்புகள் கண்டனம் தெரிவித்து கோஷங்களை எழுப்பி அரசியல் செய்தது வெட்கக்கேடானது என்றார். சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் மன்னர் ஜாஃபர் சாதிக்குடன் புதுச்சேரியில் உள்ள அரசியல் புள்ளிகளுக்கு தொடர்பு இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். போதைப்பொருள் விற்பனையை தடுக்க puducherry காவல்துறையில் சிறப்பு பிரிவை துவக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு நாளை அதிமுக சார்பில் நடைபெறவுள்ள முழு அடைப்பிற்கு வியாபாரிகள், பொதுமக்கள் என அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் சிறுமி பாலியல் படுகொலையை கண்டித்து காமராஜர் சிலை அருகே ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளிகள் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி பாலியல் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் puducherry மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. இந்நிலையில் சிறுமி பாலியல் படுகொலையை கண்டித்து காமராஜர் சிலை முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளிகள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மெத்தனமாக செயல்பட்ட காவல்துறையை கண்டித்தும் போதைப்பொருள் விற்பனையை தடுக்காத puducherry அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களையும் அவர்கள் எழுப்பினர். சிறுமி பாலியல் படுகொலையை கண்டித்து காமராஜர் சிலை மாணவர் காங்கிரசார் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி பாலியல் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் மற்றும் பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் puducherry மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் போராட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் சிறுமி பாலியல் படுகொலையை கண்டித்து காமராஜர் சிலை முன்பு மாணவர் காங்கிரசார் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தனன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலன், அனந்தராமன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள்.
இதில் மாநில பொதுச் செயலாளர் சங்கர், ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர், ஊசுடு வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர் பாபு, மாநில செயலாளர்கள் ராஜாராம், கோனேரி லோகையன், அகிலன், மகிளா காங்கிரஸ் மாநில துணைத் தலைவி நிஷா மற்றும் மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர் காங்கிரசார் கலந்து கொண்டு மெத்தனமாக செயல்பட்ட காவல்துறையும் போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்தாத புதுவை அரசையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். முன்னதாக சிறுமியின் படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த இரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று ஆரத்தி என்ற சிறுமி காணாமல் போன விவகாரம் புதுச்சேரி மக்களிடையே மாபெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தற்போது அச்சிறுமி பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு வாய்க்காலில் மூட்டை கட்டி சடலமாக மீட்டிருப்பதே மாபெரும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜக ஆளும் மாநிலங்களில் இதுபோல பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமியருக்கான வன்கொடுமை நடப்பது என்பது சர்வ சாதாரணமான ஒன்றாக இருக்கிறது. இது குறித்து பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கும் பொழுது, புதுச்சேரியில் மிகவும் மலிவான விலையில் மதுபானம் கிடைப்பதாலும் கஞ்சா மற்றும் திரளான போதை வஸ்துக்கள் பரவலாக கல்லூரி மாணவர்கள் மற்றும் சிறுவர்கள் கையில் எளிதாக கிடைப்பதாலும் சிறுவயதிலேயே போதைக்கு அடிமையாகி இது போன்ற கொடூரமான பாவ செயல்களில் புதுச்சேரியை சார்ந்த சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஈடுபடுகிறார்கள். இதன் விளைவாகத்தான் புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சார்ந்த சிறுமி ஆரத்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். எனவே மாநில அரசு இதனை கவனத்தில் கொண்டு போதை கலாச்சாரத்தை புதுச்சேரியில் ஒழித்திடவும், சிறுவர் சிறுமியர் மற்றும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்திடவும், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க கோரியும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் சார்பில் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஆலோசனைக் கூட்டம் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் தலைவர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ரகுமான், செயலாளர் கோவிந்தராஜ், விநாயகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். இக்கூட்டத்தில் ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர், பொதுச் செயலாளர்கள் தனுசு, இளையராஜா, செயலாளர் செந்தில்குமார் மற்றும் நிர்வாகிகள் பரணி, பன்னீர்செல்வம், ஜெயலா, தீபுன், பழனி, விக்னேஷ், கோபி, கிஷன்ராஜ், சங்கர், சுகப், யூசுப், ரெஜினா பேகம், பத்மாவதி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் சிறுமி பாலியல் படுகொலையை கண்டித்து காரைக்காலில் போராளிகள் குழு சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி பேரணி நடைபெற்றது. புதுச்சேரியில் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலத்தில் போதை நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சமூக அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இதனொரு பகுதியாக காரைக்கால் போராளிகள் குழு சார்பில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் திரளானோர் கலந்து கொண்டு கருப்பு பேட்ச் அணிந்து மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி பேரணியில் கலந்து கொண்டனர். சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் கொலையாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க கோரியும் மாநிலம் முழுவதும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் இந்த பேரணி நடத்தப்பட்டதாக போராளிகள் குழுவினர் தெரிவித்திருக்கிறார்கள். காரைக்கால் மாவட்டத்தில் நகை கடையை உடைத்து இரண்டு கிலோ வெள்ளி பொருட்கள் திருடி சென்ற சம்பவம் குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் மாதக்கோவில் தெருவை சார்ந்தவர் சுந்தர கணபதி. இவர் அதே பகுதியில் நகை கடையை நடத்தி வருகிறார். இதில் தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை விற்பனை செய்து வந்த நிலையில் நேற்று வழக்கம் போல மாலை கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்றார். மறுநாள் காலை வந்து பார்க்கும் பொழுது கடை உடைந்திருப்பது கண்டு அதிர்ச்சியடைந்தார். உள்ளே சென்று பார்த்த பொழுது அங்கு வைத்திருந்த இரண்டு கிலோ வெள்ளி பொருட்கள் காணாமல் போனது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சுந்தர கணபதி நகர காவல் நிலையம் சென்று புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் காவலர்கள் வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை பிடிக்க தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் அரசு பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கல்வித்துறை துணை ஆய்வாளர் சவுந்தரராசு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். காரைக்கால் மாவட்டம் தோமாஸ் அருள் வீதியில் அமைந்துள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் இன்று ஆண்டு விழா நடைபெற்றது. ஆண்டு விழா நிகழ்ச்சியொட்டி முன்னதாக நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள், பதக்கங்கள் வழங்கி பாராட்டப்பட்டது. தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளிலும் மத்திய அரசு பாடத்திட்டத்தை செயல்படுத்தி வரும் நிலையில் தனியார் பள்ளிகளைப் போல காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளிலும் ஆண்டு விழா நிகழ்ச்சி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தாமஸ் அருள்வீதி அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கல்வித்துறை துணை ஆய்வாளர் சவுந்தரராசு அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் நடைபெற்ற மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் காண்போரை கவரும் விதமாக இருந்தது. ஆண்டு விழாவின் ஏற்பாட்டினை பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்கள் மிகவும் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
இந்நிகழ்ச்சியை காண பெற்றோர்கள் மற்றும் அப்பகுதியின் மக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். காரைக்கால் பூத்துறையில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்ற வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி தங்களது எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். காரைக்கால் மாவட்டம் பூத்துறை பகுதியில் ரூபாய் நாற்பத்து மூன்று கோடி ரூபாய் செலவில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கு தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அப்பகுதி மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று பூத்துறை, கரீம்நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை வேறு இடத்திற்கு மாற்ற வலியுறுத்தியும் கருப்பு கொடியேற்றி தங்களது எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அப்பகுதியில் வசித்து வருவதாகவும் மக்கள் வசித்து வரும் பகுதிகளை தவிர்த்து வேறு இடத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை அமைக்க வேண்டும் என்றும் அவர்கள் புதுச்சேரி அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். Villianur Sri Sai institute of paramedical மற்றும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரியின் சார்பில் மகளிர் தின விழா மற்றும் பேரணி சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூரை அடுத்த கரிக்கலாம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற மகளிர் தின விழா கொண்டாட்டத்தில் ஸ்ரீ சாய் குழும நிர்வாக இயக்குநர் சுசாந்திகா அவர்கள் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக கரிக்கலாம்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி doctor Thirumalai Shankar, Karikilampakkam police sub inspector Ilamurugu, Karikilampakkam ஆரம்ப சுகாதார நிலைய குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் ஜான்சன், பொதுநல சுகாதார செவிலி அதிகாரி இந்திரா, மகப்பேறு பிரிவு டாக்டர் புவனேஸ்வரி, கரிக்கலாம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய பொது மருத்துவ அதிகாரி டாக்டர் பிரதீப் எட்வின் பால் ஆகியோர் கலந்து கொண்டு பெண்களுக்கான சுகாதாரம், பாதுகாப்பு, கல்வி, பாலின சமத்துவம் போன்ற தலைப்புகளில் பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் வாழ்த்துரைகளை வழங்கினர். நிகழ்ச்சியின் முன்னதாக முத்தியால்பேட்டையில் கொலை செய்யப்பட்ட சிறுமி ஆரத்திக்கு இரண்டு நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. மகளிர் தின விழாவையொட்டி Sri Sai institute of paramedical மற்றும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரியின் மாணவ மாணவிகள் வரைந்த மகளிர் தின புகைப்பட கண்காட்சியும் நடைபெற்றது. காதலை மறுக்கும் மாணவிகள் மீது ஆசிட் வீசப்பட்ட சம்பவம் குறித்து விழிப்புணர்வு மௌன நாடகம் அனைவரையும் கவர்ந்தது. கொரோனா காலகட்டத்தில் பணியாற்றிய கரிக்கலாம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர்களுக்கு ஊக்க பரிசு, சுகாதார பணியாளர்களை பாராட்டி பரிசும் வழங்கப்பட்டன. மேலும் கல்லூரி மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகளிர் விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் ஸ்ரீ சாய் குழும நிர்வாக இயக்குநர் சுசாந்திகா தலைமையில் பேரணி நடைபெற்றது. இதில் கல்லூரியின் மாணவ மாணவிகள், அரசு பள்ளியின் மாணவர்கள், மருத்துவமனையின் ஊழியர்கள், சுகாதார பணியாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ஒன்பது வயது சிறுமி படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் உழவர்கரை வியாபாரிகள் சங்கம் அப்பகுதி முழுவதும் அரை நாள் கடைகளை அடைத்து மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். முத்தியால்பேட்டையை அடுத்த சோலைநகர் பகுதியில் ஒன்பது வயது சிறுமி ஆரத்தி என்கின்றவர் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த பொழுது திடீரென மாயமானார். பெற்றோர்கள் அளித்த புகாரின் பெயரில் காவல்துறையினர் சிறுமியை நான்கு நாட்களாக தேடி வந்த நிலையில் நேற்று சிறுமியின் உடல் வீட்டின் அருகே உள்ள கால்வாயில் கை கால்கள் கட்டப்பட்டு சிறுமி பிணமாக மீட்கப்பட்டதால் தகவல் அறிந்து சிறுமியின் தாய் தந்தை, உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் சிறுமியின் உடலை பார்த்து கதறி அழுதனர். இதனைத் தொடர்ந்து கொலைக்கு காரணமான அதே பகுதியை சார்ந்த ஐம்பத்தி ஏழு வயது விவேகானந்தர் மற்றும் பத்தொன்பது வயதை சார்ந்த கருணா என்கின்ற கருணாகரன் இருவரையும் போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என திரளானோர் குற்றவாளிகளுக்கு உடனடியாக தண்டனை வழங்க வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் உழவர்கரை வியாபாரிகள் சங்கம் சார்பில் உழவர்கரை தொகுதி முழுவதும் உள்ள கடைகள் அரை நாள் அடைக்கப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. காலை எட்டு மணி முதல் கடைகள் முழுவதும் அப்பகுதியில் அடைக்கப்பட்டு வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் உழவர்கரை வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள், தொகுதியின் நிர்வாகிகள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த மௌன அஞ்சலியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர் சசிபாலன் அவர்கள் கூறுகையில், புதுவையில் போதைப் பொருட்களை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும், காவல்துறையினர் பாரபட்சம் பார்க்காமல் உடனடியாக விசாரணை செய்து குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை அளிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிபாளையம் மற்றும் மதகடிப்பட்டு பகுதியில் ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் உட்புற சாலைகளை மேம்படுத்தல் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆர் சி இருபத்தி ஒன்று ரோட்டிலிருந்து சிலுக்காரிப்பாளையம் செல்லும் சாலை மற்றும் சிலுக்காரிப்பாளையம் கிராமம் மயிலம்பாதை சாலைகளை மேம்படுத்துவதற்காக பூமி பூஜை ரூபாய் அறுபத்தி நான்கு லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரத்து இருநூற்று அறுபத்தி மூன்று மதிப்பீட்டிலும், இதனைத் தொடர்ந்து சிலுக்காரிப்பாளையம் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டி அருகில் பொதுப்பணித்துறை மூலமாக ரூபாய் ஒன்பது லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜையும், தொடர்ந்து மதகடிப்பட்டு சந்தை தோப்பு பகுதியில் நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டி அருகில் பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டிலான பழுதுபடுத்தப்பட்ட ஆழ்துளை கிணறுக்கு மாற்றாக புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல், மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜைகளும் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி இப்பணிகளுக்கான பூமி பூஜையினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் தேவேந்திரன், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் இரண்டு பாஸ்கரன், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனா ராணி, இளைநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூரில் ஆயுஷ் மருத்துவமனை ஹோமியோபதி பிரிவின் சார்பில் மகளிர் தினம் மற்றும் ஹோமியோபதி மருத்துவ கருத்தரங்கம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் இயங்கி வரும் ஆயுஷ் மருத்துவமனை ஹோமியோபதி பிரிவின் சார்பில் மகளிர் தினம் மற்றும் ஹோமியோபதி மருத்துவ கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்தை ஹோமியோபதி தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் பாலாஜி தொடங்கி வைத்தார். இந்த கருத்தரங்கில் ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி பேசுகையில், பெண்கள் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தங்களை ஆரோக்கியமாக பராமரிப்பது குறித்து விளக்கமாக உரையாடினார். மேலும் ஹோமியோபதி மருத்துவத்தின் முக்கியத்துவத்தை பற்றியும் விளக்கி கூறினார். இக்கருத்தரங்கத்தில் அங்கன்வாடி ஆசிரியைகள் மற்றும் திரளான பொதுமக்களும் பங்கேற்றார்கள். அதனைத் தொடர்ந்து அங்கன்வாடி ஆசிரியை முனியம்மாள் நன்றி உரையாற்றினார். இந்த கருத்தரங்கம் இனிதாகவே முடிந்தது. திண்டிவனத்தில் பாரத ஸ்டேட் வங்கி கிளை முன்பு விழுப்புரம் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்து அரசியல் கட்சிகள் பெற்ற நன்கொடைகள் பற்றிய விவரங்களை வெளியிடக்கூடாது என்று பாரத ஸ்டேட் வங்கிக்கு கொடுத்த அழுத்தம் காரணமாக தற்போது பாரத ஸ்டேட் வங்கியும் தேர்தல் பங்கு பத்திர விவரங்களை அளிக்கும் காலக்கெடுவை ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை நீடித்து தருமாறு ஒரு மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. இது மிகப்பெரிய அயோக்கியத்தனமான செயல் என்றும் பாஜக அரசிற்கு பாரத ஸ்டேட் வங்கி துணை போவதாக கூறி கண்டன ஆர்ப்பாட்டமானது தமிழகம் முழுவதும் உள்ள பாரத ஸ்டேட் வங்கி கிளைகளின் முன்பு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நேரு வீதியில் உள்ள பாரத ஸ்டேட் வங்கி கிளை முன்பு விழுப்புரம் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரமேஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் அரங்கேறியது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திண்டிவனம் நகர தலைவர் விநாயகம், மாநில பொதுக்குழு உறுப்பினர் கண்ணன், நிர்வாகிகள் உதய ஆனந்தன், ராமமூர்த்தி, தக்ஷணாமூர்த்தி, வெங்கட், அஜீஸ், பொன் ராஜா, ஜலால்பாய், ரஹமத்துல்லா, ஜெய்கணேஷ், தில்குமார், சுவாமிநாதன், வட்டார தலைவர் புவனேஸ்வரன், நாராயணசுவாமி மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் செஞ்சி சாலையில் அமைந்துள்ள வேளாண் விற்பனை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று காலை விவசாயிகள் தாங்கள் அறுவடை செய்த பனிப்பயிரான காராமணி மூட்டைகளை கொண்டு கிடங்குகளில் இறக்க துவங்கினர். எழுபத்து ஐந்து சதவீத விவசாயிகள் தாங்கள் கொண்டு வந்த பயிர் மூட்டைகளை இறக்கிக் கொண்டிருந்த பொழுது வேளாண்மை விற்பனை கூடத்தின் நுழைவாயில் கேட்டில் வரத்து அதிகரிப்பால் இன்று ஏலம் நடக்காது என்று நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் திண்டிவனம் திருவண்ணாமலை சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த ரோஷனை காவல் நிலையத்திலிருந்து இரண்டு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தங்களது பொருட்களை எடை போடுவதாக எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்தால் மட்டுமே தாங்கள் இங்கிருந்து கலைந்து செல்வோம் என்று கூறி மறியலில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பினர். இந்த சாலை மறியலால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காலை பள்ளி கல்லூரிகளுக்கு மாணவர்கள் செல்லும் நேரம் என்பதால் பள்ளி வாகனங்கள், கல்லூரி பேருந்துகள் என மாணவர்கள் மிகுந்த சிரமத்துக்குள்ளானார்கள். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு ரோஷனை இன்ஸ்பெக்டர் தரணேஸ்வரி, ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளர் ருக்மணி பொறுப்பு உள்ளிட்ட அதிகாரிகள் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தங்களது விளைபொருட்களை எடை போடுவதாக உறுதி அளித்ததைத் தொடர்ந்து விவசாயிகள் சாலை மறியலை கைவிட்டனர். இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நேற்று மாலை இதே பனிப்பயிரான காராமணிக்கு கடந்த ஆண்டில் பனிரெண்டாயிரம் ரூபாய் மூட்டைக்கு என வழங்கிய நிலையில் இந்த ஆண்டு ரூபாய் இரண்டாயிரத்திற்கும் குறைவாக விலை போவதால் சாலை மறியலில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.